அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel Liana Hanjul blogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சாக்லேட் கேக் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொட்டரை எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் கொட்டரை எடுத்து ஒரு கிளாஸ் அளவு கோதுமை மாவு போட்டு, அப்புறம் வந்து கொஞ்சோன்னு ஒரு கிளாஸ்க்கு அளவு கோதுமை மாவுக்கு அளவு கொக்கோ பவுடர், கேக் செய்கிற கொக்கோ பவுட்ரு கொஞ்சம் போட்டு, அடுத்து வந்து ஒரு முட்டை, தேவையான அளவு ஒரு முட்டை அது உடச்சி ஊற்றி, அப்புறம் வந்து வெண்ணிலா எசன்ஸ், கேக்குக்கு செய்கிற வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் தேவைக்கேற்ற அளவு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி, வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறணும். ஊற்றிட்டு மீதி வெண்ணிலா எசன்ஸை மூடி வச்சிடணும். பாட்டில் மூடி வச்சுட்டு இப்போ வந்து கேக்கு செய்கிற கரண்டி, கிண்டுற கரண்டி எடுத்து நல்லா இப்படி கிண்டணும். இப்போ வந்து கிண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. கேக்கு நல்லா வர அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தண்ணி, இது குக்கிங் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால் குக்கிங் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா கிண்டிக்கிறணும். இப்போ வந்து சீனி கொஞ்சம் பொடி பண்ணது போடணும். அந்த மாவு கலக்கும் போது சீனி கொஞ்சம் பொடி பண்ணது போட்டு நல்லா கிண்டிட்டோமா, இப்போ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சீனி போட்டுக்கலாம். பொடி பண்ண சீனி அப்போ போடணும், இப்போ முழு சீனியுமே போட்டுக்கலாம். சீனி கொஞ்சம் போட்டு தேவைக்கேற்ற அளவு, உங்களுக்கு எந்த அளவு சீனி வேணுமோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். நான் தேவைக்கான அளவு சீனி போட்டேன். இப்போ வந்து இது நல்லா கலக்கி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் ஆகுற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிடணும். இந்த மிக்ஸ் பண்ண மாவை 1/4 மணி நேரம் ஊற வச்ச பின்னாடி ஒரு கொட்டுறால வந்து கொஞ்சோண்டு குக்கிங் எண்ணெய் ஊற்றி, நம்ம எந்த அளவுக்கு வேக வைக்க போகிறோமோ கேக்கு, அந்த கொட்டுறால கொஞ்சம் குக்கிங் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுடணும். அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து கேக்கு கலக்கி வச்சுருக்கிறதுக்கு இந்த கொட்டுறால ஊற்றி இப்போ கொஞ்சம் சுடு தண்ணியை காய வச்சு இந்த சாக்லேட்டை மெல்ட்டு பண்ணுறதுக்கு இப்போ அந்த சாக்லேட் தூக்கி அதுக்குள்ளே வச்சு இப்போ கொஞ்சம் மெல்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் மெல்ட் ஆகணும், அதில் தூக்கி போட்டாச்சு. இப்போ சாக்லேட்டை கலக்கியாச்சு அந்த மாவில். இப்போ வந்து பாதாம் முந்திரி நல்லா மேலே டெக்கரேஷனுக்கு பிச்சு போட்டாச்சு.
இப்போ அதை ஆஃப் பண்ணு.
அப்புறம் மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி மேலாக இப்போ வந்து கொட்ரால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கு. அப்போ மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி இப்போ வந்து இட்லி சட்டியில் பற்ற வச்சு அதில் மேலே வந்து 2 ஸ்டாண்டு வச்சு தண்ணியை ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் தூக்கி இந்த கேக்கு கொட்ராவை தூக்கி வைக்கணும்.
எடு.
வச்சு நெய் அப்ளை ஒரு 10 நிமிஷம் வெந்தோடனே நெய் அப்ளை பண்ணணும். அப்போதே சூப்பராக வரும். நெய் அப்ளை பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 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 20 நிமிஷம் கழித்து கத்தியை குத்தி பார்த்தா நல்லா சூப்பராக வெந்திருக்கும்.
பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்குன்னு? இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து இப்படி கவுத்தி அந்த கொட்ராலேருந்து வெளியே எடுத்துகிட்டு நாங்கள் வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ பார்த்தீங்களா எப்படி பஞ்சு மாதிரி சூப்பராக கேக் வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எவ்வளோ சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அனுப்பும் போது எப்படி பஞ்சு மாதிரி இருக்கு கேக்.
ரொம்ப அமுக்காத, லைட்டா அமுக்க முடியாதா?
அனுப்பும் போது அமுக்கும் போது சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கேக்கு, சாக்லேட் கேக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான கேக்கு. Thank you.